நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் தெரிந்த தளபதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் உதயநிதியும் ஆட்சிக்கு வந்து 3 வருடங்கள் ஆகிவிட்ட நிலையில் தமிழக மாணவர்கள் வெற்றிகரமாக இந்த முறையும் நீட் தேர்வை எதிர்கொண்டிருக்கின்றனர். பல மாணவர்களும் ஒரு வருடம் கல்லூரிக்கு போகாவிட்டாலும் பரவாயில்லை, இரண்டாவது முறையும் படித்து நீட் எழுதி வெற்றி பெறுவோம் என்ற உறுதியோடு களமிறங்கி இருந்தது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வு பொதுவானது, வெளிப்படையானது, அதில் திறமை இருந்தால் படித்து வெற்றி பெறுவோம், இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று பல மாணவர்களும் பெற்றோர்களும் கருத்து கூறியிருப்பதும் இம்முறை தமிழகத்தில் சுமார் 1.3 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஊராட்சி ஒன்றிய கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்கா. என்னை பொறுத்த வந்து நீட் இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா நாங்கள் இல்லாதவங்க லட்ச லட்சமா பணம் கட்டி சேர்க்க முடியாது. நீட்டுன்னா பொதுவானது, இது பாஸ் ஆனா கிடைக்க போது, இல்லைன்னா இல்லை. இது வந்து நீட்டு இல்லாம போனாச்சுங்க, பணம் இருக்கவங்க 10 லட்சம் கட்டி சீட்டை வாங்கிடுவாங்க. நாங்க இல்லாத விவசாயம் பண்றவங்க என்ன பண்ணுவோம்? எங்களுக்கு 10 லட்சம் கிடையாது.
இளைஞர்கள் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி தேர்வுகளை கண்டு பயந்து பல அமைச்சர்களும் நடத்தும் தனியார் கல்லூரிகளில் பணத்தை கொட்டி படித்து திராவிட சித்தாந்தம் எனும் வெங்காயத்தை மட்டும் உரித்து கொண்டிருந்தால் போதும் என்று நினைத்த பலரது கனவுகளும் இனி இங்கு பலிக்காது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த சூழலில் பத்திரிகை சுதந்திரம் பற்றியும் ஜனநாயகம் குறித்தும் பக்கம் பக்கமாக பேசும் முதல்வரும் திமுகவும் அவர்களை விமர்சித்தால் மட்டும் கைது என்ற அடக்குமுறையை கையில் எடுத்திருப்பது குறித்து பலரும் விமர்சித்து வருகின்றனர். பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக கருத்து தெரிவித்ததற்காக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் சவுக்கு ஆவேசம், போலீசா பொறுக்கிகளா, இப்படியும் செய்யுமா காவல்துறை என்று பதிவிட்டு சவுக்கு சங்கரின் பெண் காவல்துறையினர் குறித்த அவதூறு வீடியோவை வெளியிட்ட சேனல் ரெட்ஃபிக்ஸ் மீதும் சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிந்துள்ளனர். இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கும் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், பதிப்பாளரும் எழுத்தாளருமான பத்ரி சேஷாத்ரி சமூக ஊடகங்களில் திமுக அரசின் தவறுகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி வரும் மாரிதாஸ் என்று திமுக அரசு அடக்குமுறைக்கு ஆளானவர்களின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது என குறிப்பிட்டிருக்கிறார். சவுக்கு சங்கர் திமுகவை விட பாஜகவை தான் மிக மிக கடுமையாக விமர்சிப்பவர். பாஜக தலைவர்களை பற்றி கடும் விமர்சனங்களை அவர் முன்வைத்திருக்கிறார். மத்தியில் தனி பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருந்தபோதும் அதை ஜனநாயக வழியிலேயே பாஜக எதிர்கொண்டு வருகிறது. ஆனால் சவுக்கு சங்கர் திமுகவை விமர்சிக்க ஆரம்பித்ததும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பெண் காவலர்களை அவதூறாக பேசியதற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியிருக்கிறது. சமூக ஊடகங்களில் பெண்களை, குறிப்பாக அரசியலில் இருக்கும் பெண்களை அவதூறாக பேசுவது இங்கு தொடர்ச்சியாக நடைபெற்றுத்தான் வருகிறது. அது குறித்து காவல்துறையில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதும் இல்லை. ஆனால் திமுக அரசை தொடர்ச்சியாக விமர்சிப்பவர்கள் மட்டும் கைது செய்யப்படுகிறார்கள். அதற்கு இது போன்ற காரணங்களும் கூறப்படுகிறது. இப்படி அரசை விமர்சிப்பவர்களை எல்லாம் கைது செய்துவிட்டு பத்திரிகை சுதந்திரம் பற்றி மற்றவர்களுக்கு பாடம் எடுப்பதற்கு முதல்வர் ஸ்டாலினுக்கு கொஞ்சமும் கூச்சமாக இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம், ஜனநாயகம், பேச்சு, எழுத்து சுதந்திரம் பற்றி திமுகவினர் வாய்கிழிய பேசுவார்கள். ஆனால் ஆட்சி அதிகாரம் கைக்கு வந்ததுமே திமுக அரசு தங்களை விமர்சிப்பவர்களை காவல்துறையை ஏவிவிட்டு கொடுமைப்படுத்துவார்கள். இதுதான் காலம் காலமாக நடந்து வருகிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட பத்திரிகை சுதந்திர தின செய்தியை கண்ணாடி முன்பு நின்று அவர் திரும்ப திரும்ப படித்து பார்த்து கொள்ள வேண்டும். அப்போதாவது அவர் தனது அடக்குமுறை செயல்பாடுகளை கைவிட்டு ஜனநாயக வழிக்கு திரும்ப வாய்ப்புள்ளதா என்று பார்ப்போம். அரசை விமர்சிப்பவர்களை கைது செய்யும் திமுக அரசின் அடக்குமுறைக்கு எனது வலுவான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கூறியிருக்கிறார். இதுபோன்றே சவுக்கு சங்கரின் கைதுக்கு எதிராக தனது எக்ஸ் தளத்தில் சசிகலா அவர்களும் பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். சவுக்கு சங்கர் அவர்களை திமுக தலைமையிலான அரசு கைது செய்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. இதன் மூலம் திமுக தலைமையிலான விளம்பர அரசு பத்திரிகை சுதந்திரத்தை காலில் போட்டு மிதித்துள்ளது என அவர் தனது பதிவில் தெரிவித்திருக்கிறார். இப்படி தங்களை விமர்சிப்பவர்களை திமுக தேடிப்பிடித்து தண்டித்துக் கொண்டிருக்க பிரதமர் திரு மோடி அவர்களோ நேர்மறை சக்திக்கு உதாரணமாக நல்லவையெல்லாம் சிறு விஷயங்களாக இருந்தால் கூட அவற்றை பாராட்டி ஊக்கப்படுத்தி வருகிறார். கர்நாடகாவில் சாலை ஓரமாக பழ வியாபாரம் செய்யும் மோகினி கவுடா என்ற பெண்மணி தினமும் தவறாமல் தனது சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது பற்றி காணொலி ஒன்று இணையத்தில் பரவி வந்தது. இது குறித்த காணொலியை கண்ட பிரதமர் அவர்கள் அந்த பெண்மணியை சந்திக்க விரும்பியிருக்கிறார். கர்நாடகாவிற்கு பிரதமர் பிரச்சாரத்திற்கு சென்ற போது அவரை வரவேற்கும் சிறப்பு விருந்தினராக மோகினி கவுடா கௌரவிக்கப்பட்டு பிரதமரோடு உரையாடி அவரது பாராட்டையும் பெற்றிருக்கிறார். பல இடங்களிலும் பிரதமர் இது போன்ற சிறு சிறு நிகழ்வுகளை கூட கவனித்து பாராட்டுவதையும் மக்களை உற்சாகப்படுத்துவதையும் திராவிட ஊடகங்கள் தேர்தல் உத்தி என்று விமர்சித்தாலும் தேர்தலுக்காக கூட உண்மையாக ஒரு திறமையை பாராட்டுவதற்கு திராவிடத்திற்கு அறிவும் மனதும் இருக்காது என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழகத்தில் அரசு அடக்குமுறை செய்வது ஒருபுறம் இருக்க, வன்முறைகளை கண்டுகொள்ளாமல் விடுவதும் வேறு வழியில்லாமல் கூட்டணி கட்சிகள் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே இருக்கும் தீவட்டிப்பட்டியில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும் மாரியம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி அங்கு நடந்த வன்முறை குறித்து திருமாவளவன் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் கோவில் திருவிழாவை ஒட்டி சாதியவாத சமூக விரோதிகள் ஆதிதிராவிட மக்களின் மீது வன்முறை வெறியாட்டம் நடத்தியுள்ளனர். காவல்துறையினரும் வழக்கம் போல பாதிக்கப்பட்ட எளிய ஆதிதிராவிட மக்கள் மீதே தாக்குதல் நடத்தி தமது அதிகார மேலாதிக்க ஆணவ போக்கை வெளிப்படுத்தியுள்ளனர் என கூறியிருக்கிறார். சாதி வெறியர்களின் கல்வீச்சிலும் காவல்துறையினரின் தடியடி தாக்குதலிலும் காயமடைந்த ஆதிதிராவிடர்கள் பலரை பொய் வழக்கில் கைது செய்து சிறைப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் பெண்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் பல ஆதிதிராவிட இளைஞர்களை கைது செய்வதில் காவல்துறையினர் இன்னும் தீவிரம் காட்டி வருகின்றனர் என குறிப்பிட்டிருக்கிறார். காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிப்பதாகவும் பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டுமென்று தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பதாகவும் திருமாவளவன் கூறியிருக்கிறார். அத்தோடு மாரியம்மன் கோவிலில் ஆதிதிராவிடர்கள் வழிபடுவதற்கு அனுமதிக்க வேண்டுமெனவும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டுமெனவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துவதாகவும் கூறியிருக்கிறார். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற 8ஆம் தேதி சேலத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் திருமாவளவன் கூறியிருக்கிறார். இதுபோன்ற போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் வேங்கை வயல் பிரச்சினைக்கு தீர்வு தேடி தந்ததா? இவையெல்லாம் உண்மையில் பிரச்சனையை தீர்க்குமா? திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு சாதிய பிரச்சனைகள் அதிகமாக தலை தூக்கி இருப்பது ஏன் என்றெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும். இங்கு 70 ஆண்டு காலமாக திராவிடம் ஆட்சியிலிருந்தும் மக்கள் சுதந்திரமாக ஒரு கோவிலில் கூட வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் அதற்கு வேதமும் சனாதனமும் காரணம் அல்ல. சாதியையும் சாதி ஓட்டு பிரச்சனைகளையும் அரசியலில் கலந்து வைத்திருக்கும் திராவிடம்தான் காரணம் என்று இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அரசுக்கு ஆதரவாக ஏவல் துறையாக செயல்படுகிறது என்று நாம் விமர்சித்தாலும் போதையில் தள்ளாடும் தமிழக இளைஞர்களால் காவல்துறையினருக்கும் இந்த ஆட்சியில் ஆபத்து இருப்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை ஆவடியில் சீருடை அணிந்திருந்த காவலர் ஒருவர் இளைஞரை மூங்கில் உருட்டுக்கட்டையால் தலை கால் பகுதிகளில் காட்டுமிராண்டித்தனமாக அடிக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவியது. அந்த காணொலியில் காவலர் அடிப்பதை ஒரு பெண் தடுக்க முயற்சிப்பதும் காவலரை அடிக்க அந்த இளைஞர் சாலையில் இருந்த கற்களை எடுக்க முயற்சிப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த காட்சிகள் குறித்து ஆவடி காவல் ஆணையரகம் விளக்கம் அளித்திருக்கிறது. ஆவடி வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு சாலையில் செல்லும் மக்களை அங்கு போதையில் இருந்த லோகேஷ் என்ற இளைஞர் கற்களை கொண்டு அடித்திருக்கிறார். அதனை விசாரிக்க சென்ற தலைமை காவலர் சரவணன் என்பவரையும் கற்களை கொண்டு அடிக்க முயற்சித்திருக்கிறார். இதனால் காவலர் தரப்பில் குறைந்தபட்ச பலம் பிரயோகிக்கப்பட்டுள்ளது என விளக்கமளிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சில தினங்களுக்கு முன்னர் கஞ்சா வியாபாரியை பிடிக்கச் சென்ற காவல்துறையினர் மீதும் கற்கள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இளைஞர்கள் இதுபோன்ற கற்களை வீசி தாக்கும் முறையை எங்கிருந்து கற்கிறார்கள் என்பதும் ஆராயப்பட வேண்டிய விஷயமே. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இந்த அளவில் இருக்க பணமோசடி வழக்கில் ஜாமீன் கோரிய செந்தில் பாலாஜியின் மேல்முறையீடு மனு மீதான விசாரணை வரும் 15ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையின் கோரிக்கையை ஏற்று உச்சநீதிமன்றம் விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறது. ஊழல், சாதி வெறியாட்டம், ரவுடித்தனம் என இத்தனையும் செய்து அதில் ஊறிப்போனவர்களை அமைச்சர்களாக்கி ஆட்சி நடத்தும் போது சமூகம் மட்டும் சீராக இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். இது போன்றவர்களை ஆதரித்து வாக்களிக்கும் மக்கள் திருந்தும் நாளில்தான் முழுமையான மாற்றம் ஏற்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தாமரை வணக்கம். ஜெய்ஹிந்த்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே.